ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome my channel. இப்போ எதுக்குடா இந்த சைடு காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் எங்கள் வீட்டு கொல்லை சைடு. இதை இப்போ பார்த்ததுனால இப்படி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கர காடாக இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க, ஆள் வச்சு க்ளீன் பண்ணியிருக்காங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். வேலை பார்த்தாலாம் சாப்பிட போயிருக்காங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து நான் இந்த வீடியோலாம் எடுத்திருக்கேன். எல்லா மரத்தையும் கழித்து இந்த மரம்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எங்கள் கொல்லையை டடா, எப்படி இருந்த நான் இப்படி ஆகிவிட்டேங்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. இதுதான் எங்கள் வீட்டோட பேக் சைடு கொல்லை. கொல்லைன்னு தான் சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியலை. நாங்கள் கொல்லைன்னு தான் சொல்லுவோம். ரொம்ப நேரமாக ஒரு ஜீவன் என் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கு. அது என்ன நீங்களே பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. டடா.